ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் ஒன்று பார்க்குறோம். இது வந்து நம்ம கறிவேப்பிலை ஒரு நாலஞ்சு இலைகள் போட்டால் போதும். ஒரு ஒருத்தவங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இதுக்கு ரெண்டே ரெண்டு நெல்லிக்காய் நல்லா கழுவிட்டு கொட்டையை நீக்கிட்டு நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து சின்ன மிக்ஸி ஜாரில் போட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லா அரைப்படும். அதனால தான் நான் சின்ன மிக்ஸி ஜார்லேயே போட்டுக்கிறேங்க. இப்போ இதில் வந்து வெறும் நெல்லிக்காய் ஜூஸை விட நம்ம இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இலை க கருவேப்பிலையும் அதிலேயே கொஞ்சோண்டு தயிரும் போட்டு நம்ம அடித்து சாப்பிடும்போது உடம்புக்கு நல்ல குளுமையும் கொடுக்கும். அதே நேரத்தில் இம்யூனிட்டி பவர் நல்லா அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ் எல்லாம். இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால, இந்த கறிவேப்பிலை சேர்க்குறதுனால உங்களுக்கு நல்லா வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இன்னொன்று வந்து முடியெல்லாம் கொட்டுறது வந்து குறையும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு உங்களுக்கு உண்மையிலேயே அதே மாதிரி முடி கொட்டுறதெல்லாம் குறைஞ்சிருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ நல்லா அடிச்சிட்டோம். மோர் வந்து ஃபஸ்ட்டு தயிர் போடுறதுனால லைட்டாக நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு கப் தயிர் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னாக்க நல்ல ஒரு ஹெல்த்தியான மோர் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுங்க. இது மாதிரி நீங்கள் வெறும் மோர் அடித்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி நெல்லிக்காய் போட்டு கறிவேப்பிலை போட்டு செஞ்சு பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ப்ளீஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Bye friends.